Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So வரக்கூடிய 2022ஆம் ஆண்டு பிசி மற்றும் SI காவலர் தேர்வுகளுக்கான புத்தகங்களை பற்றிய ஒரு காணொலி தான் இது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வரக்கூடிய காவலர் தேர்வை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கும் காவலர்களுக்கு எதை படிக்கலாம், எதை படிக்கக்கூடாது, என்ன புக்கை ஃபாலோ பண்ணலாம், நியூ புக்கா ஓல்ட் புக்கா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு கிளாரிட்டி தான் நாங்கள் கொடுக்க போறோம். ஸோ நம்மளை பொறுத்தவரையும் TNUSRB board புது புக்ல இருந்து வேணாலும் கேள்விகள் எடுக்கலாம், அல்லது பழைய புக்ல இருந்து வேணாலும் கேள்விகள் எடுக்கலாம். ஆனால் நம்ம பொறுத்தவரையும் இரண்டு புக்குங்களையுமே படிக்கிறதை விடவே புது புக்ல 80% பழைய புக்ல 20% கேள்விகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருப்பதனால் நம்ம ரெண்டு புக்ல இருந்துமே ஓரளவுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ணி படிச்சுதான் ஆகணும். அதற்காக தான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய காவலர் தேர்வுகளை கருத்தில் கொண்டு 2022ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய SI தேர்வுகளும் மற்றும் PC தேர்வுகளையும் கருத்தில் கொண்டு புத்தகங்களை வெளியிட காத்துக் கொண்டிருந்தோம். ஸோ PC தேர்வுகளுக்கு ஆல்ரெடி வந்து புக்ஸ்லாம் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். 3 பாக புத்தகங்கள் இருக்கு. ஸோ SI தேர்வுகளுக்கு இப்போ 4 பாக புத்தகங்கள் இருக்கு. அதனுடைய வீடியோ அட்வர்டைஸ்மெண்ட் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, SI Tamil மீடியத்துக்கு 4 பாக புத்தகங்களும் SI English மீடியத்துக்கு 4 பாக புத்தகங்களும் வெளியிட போறோம். ஸோ உனக்கு பாகம் 1, பாகம் 2, பாகம் 3, பாகம் 4, 4 பாகம் வரப்போகுது. ஸோ பாகம் 1ல என்னெல்லாம் இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பாகம் 1ல என்னெல்லாம் இருக்கு, இந்த புக்கை எப்படி வாங்கணுன்றதை இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ புக்கை வாங்குறதுக்கு உனக்கு 2 வழிமுறைகள் இருக்கு. எல்லாத்தையுமே நான் சொல்றேன், தெளிவா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாகம் 1ல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள ஒன் லைனர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னுடைய சமச்சீர் பாட புத்தகத்துல 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய முக்கிய ஒரு வரி வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். எதுல? பாகம் 1ல. இங்கிலீஷ் மீடியமும் தமிழ் ரெண்டுத்துலயுமே காமன். அதே மாதிரி பாகம் 4ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா 11th and 12th. ஏன்னா SI மாணவர்களை பொறுத்தவரையும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் இருந்து தான் அதிகப்படியான கேள்விகள் ரிலீஸ் ஆகும். அப்ப பாகம் 4ல வந்து 11th மற்றும் 12க்கான ஒன் லைனர்ஸ் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாகம் 1ல 6th to 10th, பாகம் 4ல 11th and 12th. So ரெண்டுத்துலயுமே என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் கவர் ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா, பொதுத்தமிழ், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல், 3 சப்ஜெக்ட்ஸ் கவர் ஆயிருக்கும். அதாவது நீ படிக்கக்கூடிய பொதுத்தமிழ், அடுத்த அறிவியல் இருக்கக்கூடிய பாகங்களான இயற்பியல், வேதியியல், உயிரியல், அதே மாதிரி சமூக அறிவியல் இருக்கக்கூடிய பாகங்களான வரலாறு, குடிமையியல், புவியியல் மற்றும் பொருளாதாரம் எல்லாமே கவர் ஆயிருக்கும். ஸோ 11th and 12th cover ஆயிருக்கும், அது 6th to 10th cover ஆயிருக்கும். ஸோ பாகம் 3ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய 6thல இருந்து 10th வரை இருக்கக்கூடிய, சாரி 12th வரை இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 6thல இருந்து 12th வரை இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து 10,000 கேள்விகளுக்கு மேல் உள்ள கொண்ட கொஸ்டின்கள் வந்து இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? இதுதான் பாகம் 3. அப்ப நீங்க ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு ப்ரிப்பேர் ஆக போற புக்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா, பாகம் 1, பாகம் 3, பாகம் 4. இதுல 6th to 10th வந்து ஒன் லைனர்ஸ், இதுல 11th 12th one liners, இதுல வந்து 6th to 12thல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ். ஸோ பாகம் 2 உங்களுக்கு எதை மையப்படுத்தி இருக்கும்னு பாத்தீங்கன்னா உளவியல். உங்களுக்கு எப்படி ஜெனரல் ஸ்டடிஸ் ஒரு முக்கியமானதோ அதே மாதிரி அடுத்த பார்ட் எது முக்கியம்னு பாத்தீங்கன்னா உளவியல். அப்ப பாகம் 2ல உங்களுக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா உளவியல், கணிதம் மற்றும் ஆங்கிலம், ஜெனரல் இங்கிலீஷ். உங்களுக்கு ஜெனரல் இங்கிலீஷ் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மூன்றுத்தையும் உள்ளடக்கம் பெற்றது தான் எதுன்னு பாத்தீங்கன்னா பாகம் 2. அப்ப சைக்காலஜி இருக்கும், அதுல மேக்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்க போகுது, இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். ஸோ இந்த புக்கினுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய் இதனுடைய விலை. ஸோ 2700 ரூபாய் உனக்கு ஃப்ரீ டோர் டெலிவரி தான். ஸோ 2700 ரூபாய் நீங்க வந்து பே பண்ணி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டேரக்டா புக்கை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ புக்குக்கான பர்ச்சேஸ் லிங்க் வந்து நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கோம். அதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்றதுக்கும் நான் வீடியோ வந்து இதுலேயே வந்து பின்னாடி சொல்றேன், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் புக்ல என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தை ஃபர்ஸ்ட் காமிச்சிடறேன். இங்கிலீஷ் மீடியத்தில் பார்ட் 1ல நான் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதோட இண்டெக்ஸ் பேஜ் தான் உங்களுக்கு ஷோ பண்றேன். இண்டெக்ஸ் பேஜையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. இண்டெக்ஸ் பேஜும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைப்பேன். ஓகேவா? இதற்கான லிங்கையும் வைக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. எத்தனை பேஜஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலா இன்னும் உங்களுக்கு எவ்வளவு பேஜஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 547. ஸோ 547 பேஜஸ் இருக்கு உங்களுக்கு. 547 பக்கங்கள் இருக்கு. உனக்கு 6th இருந்து 10th வரையும் இருக்கக்கூடிய எல்லாமே கவர் ஆயிருக்கும். இதே வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கான index part 2, that means psychology இருக்கும்னு சொன்னால, சைக்காலஜி மேக்ஸ் எல்லாம் இருக்கும்னு சொன்னால, அந்த சைக்காலஜி மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு டோட்டலா இங்கிலீஷ், சைக்காலஜி, மேக்ஸ் எல்லாம் சேர்ந்து உனக்கு வந்து எத்தனை பேஜஸ் கவர் ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 768 பேஜ் கவர் ஆயிருக்கும். 768 பேஜ். ஸோ எல்லாமே விடாம ஒரு டாபிக் கூட இன்ச் பை இன்ச் கவர் பண்ணியிருக்கோம். உன்னுடைய உன்னை காவலர் ஆக்கணுன்ற ஒரு எண்ணத்தை கருத்துல கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா உனக்கு பேசிக் மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ்டு மேத்தமெட்டிக்ஸ் வரைக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். சைக்காலஜி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டாபிக்கும் லூக் அண்ட் கார்னர் கவர் ஆயிருக்கும். இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா ஃப்ரம் the பேசிக்ஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்ட் 3, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு உனக்கு என்ன சொல்லியிருந்தேன், 6th to 12th வரையும் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொன்னேன். ஸோ எல்லாமே உனக்கு ஒரு புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் ஆகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், சோஷியல் ஆகட்டும் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ டோட்டலாக 426 பக்கங்கள் கொண்டு இருக்கும். உனக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கும் எல்லா புக் பேக் கொஸ்டின்ஸுமே. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்ட் 4, இண்டெக்ஸ் பார்ட் 4ல என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்ஸ் இதுதான். 11th and 12th உனக்கு அதிகப்படியான கேள்விகள் இடம் பெறக்கூடியது. கிட்டத்தட்ட 732 பக்கங்கள் இருக்கும். உனக்கான 11th and 12th இருந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ் மீடியத்துக்கு 4 பாக புத்தகங்கள் சொன்னேன். பாகம் 1ல அதே அவங்களுக்கு 6th to 10th வரையும் இருக்கும். ஸோ நான் இதையும் உங்களுக்கு காமிச்சிடுற இண்டெக்ஸ் பேஜ், இதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருப்பாங்க. 6ஆம் வகுப்புல இருந்து ஒவ்வொரு பாடத்தையுமே 6ல இருந்து 10th, 6ல இருந்து 10th, அப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ 666 பேஜஸ் இருக்கு. ஸோ அதே பார்ட் 3 வந்து பார்த்துக்கோங்க, புக் ரெடியா இருக்கு. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பேஜஸ் என்னென்னன்றதை இண்டெக்ஸ் பேஜ் இருக்கு. நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. ஈஸியான ஒரு புக்காக தான் இருக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு என்ன விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு 4 புக்ஸுமே ரெடி. தமிழ் மீடியத்துக்கு வந்து எந்த புக்கு மட்டும் ரெடி ஆகலன்னு பாத்தீங்கன்னா உளவியல் சைக்காலஜி புக்கு மட்டும் ரெடி ஆகல. ஏன்னா அதற்கான ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்ல வந்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நல்ல எஸ்ஐ மாணவர்கள் போது அதற்கான தரமா கொஸ்டின் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ மற்றபடி எல்லா புக்கும் SI மாணவர்களுக்கு தமிழ் மீடியத்தில் 3 பாக புத்தகங்கள் ரெடி, 2ஆம் பாக புத்தகம் மட்டும் ரெடி ஆகல. ஸோ ஆங்கிலம் இங்கிலீஷ் மீடியம் ஆங்கில வழி கல்வி பயிலும் மாணவர்கள் இப்பயே உங்களுடைய புக்கை ஆர்டர் பண்ணலாம். ஸோ உங்க புக்கை ஆர்டர் பண்ண உடனே நெக்ஸ்ட் வீக்ல வந்து உங்களுக்கு புக் வந்து உங்களுக்கு கொரியர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு வந்து இப்போ நீங்க புக் ஆர்டர் பண்ணீங்கன்னா 3 புக்கு உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம். உளவியல் புக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக கொரியர் அனுப்புவோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அதாவது உங்களுக்கு முதல் 3 புக்கு அனுப்பிச்சிட்டு உளவியல் புக்கு வந்து கொஞ்ச நாள் ஒரு 20 நாள் கழிச்சு உங்களுக்கு அதை கொரியர் பண்ணிடுவோம். ஸோ புக்கை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்ற மெத்தடை இப்போ நான் சொல்ல போறேன். ஸ்கிரீன் ரெக்கார்டர்ல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், அதை பார்த்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
கைஸ், உங்களுக்கு கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க் நீங்க கிளிக் பண்ணும்போது இந்த பேஜுக்கு தான் நீங்க டேரக்டா வருவீங்க. ஸோ இந்த பேஜுக்கு வரும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கான புக்ஸ் 3 புக்ஸ் கோம்போ இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் நேராகவும் பை லிங்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ SI இங்க பாருங்க, தமிழ் மீடியத்துக்கான 4 பாக புத்தகங்கள், SI English மீடியத்துக்கான 4 பாக புத்தகங்கள். ஸோ நீங்கள் கீழே போகும்போது SSC GDக்கான புக் இருக்கும். So previous question paper book இருக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி ஆகணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கும் இங்கே ஒரு புக் இருக்கும். அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் குரூப் 4 வரையும் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே 10 செட் ஆஃப் புக்ஸ் கொடுத்துருப்பாங்க. So English medium Tamil medium தனித்தனியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது SI தமிழ் மீடியம் புக்கை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டர் தான். இதே தான் காமன் எல்லாருக்குமே. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் SI நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் புக்கோ இல்லை தமிழ் மீடியம் புக்கோ எதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பை நவுன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். அதுதான் ரேசர் பே. அங்கே தான் நீங்கள் பே பண்ண போறீங்க. அதாவது புக்கினுடைய அமௌண்ட் வந்து நாங்களே டிஃபால்ட்டாக என்டர் பண்ணிட்டு இருப்போம் 2700 சொல்லிட்டு. ஸோ செலக்ட் மீடியம் கேட்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமான்றதை கொடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் மீடியமா அல்லது தமிழ் மீடியமான்னு கொடுக்கணும். ஸோ அதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய நேம் கேட்கும். உங்களுடைய நேமை தெளிவாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய மெயில் ஐடியை கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ நேம், உங்களுடைய நேமை வந்து ஸ்பெல்லிங் எரர் இல்லாமல் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய மெயில் ஐடியும் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கணும். நெக்ஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ தெளிவாக மிக மிக ரொம்ப தெளிவாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு தான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வரும். அதே மாதிரி உங்களுடைய ஆல்டர்னேட் நம்பர், உங்களுக்கு கொரியர் நாங்கள் டெலிவரி பண்ண வரோம்னா ஸோ உங்களுக்கு திடீர்னு கான்டாக்ட் பண்ணணும்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா உங்களுடைய ஆல்டர்னேட் நம்பர் எதுக்கு வேணாலும் கால் பண்ணி நாங்கள் கொரியர் டெலிவரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் தெளிவாக கொடுத்துருங்க. அட்ரஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஏன்னா கொரியர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட், சென்னைனா சென்னை டிஸ்ட்ரிக்ட், புதுக்கோட்டைனா புதுக்கோட்டை, அந்த மாதிரி என்னன்றதுக்கும் கரெக்டாக கொடுங்க. நெக்ஸ்ட் பின்கோடை கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? பின்கோடை கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் தாங்க கேட்டிருக்கோம். ஸோ அதில் ரொம்ப முக்கியம் உங்களுடைய மெயில் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர். அதை கரெக்டாக கொடுத்துட்டு இந்த இடத்துல பே 2700 இருக்கும். இந்த நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு புக்கை ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய இந்த பேன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட், இப்போ டிஸ்பிளேல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்க்கு வந்துடும். ஸோ அந்த மெசேஜ் வந்துச்சுனாலே உங்களுடைய ஆர்டர் வந்து பாதி கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான். அதுக்கப்புறமா நீங்கள் பே பண்ணிட்டு புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு வழிமுறை. ஓகேங்களா? நான் 2 வழிமுறை இருக்குன்னு சொன்ன புக்கை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு வழிமுறை. உங்களுக்கு இந்த மாதிரி பேசிக் டீடைல்ஸ் வந்து இந்த லிங்க்குள்ள போய் என்டர் பண்ணணும். சார் இதுக்குள்ளலாம் போய் நான் என்டர் பண்ண தெரியாது, நான் வேற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீங்க கூகுள் பே அல்லது ஃபோன் பே மூலமாகவும் எங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பே பண்ணலாம். ஸோ இப்போ டிஸ்பிளேல உங்களுக்கு ஒரு இது தெரிஞ்சுட்டு இருக்கும். ஸோ புத்தகத்தை பெற விரும்புவோர் கீழ்காணும் கூகுள் பே அல்லது ஃபோன் பே நம்பரான 8220295635. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 8220295635ன்ற நம்பருக்கு நீங்கள் கூகுள் பேவோ ஃபோன் பேவோ பண்ணிடலாம் 2700 ருபீஸை. அதாவது எவ்வளோ எந்த அமௌண்ட் என்ன புக்கு வாங்க போறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் பிசி புக் வாங்க போறீங்கன்னா 1800 அனுப்பிச்சிடுவீங்க. எஸ்ஐக்கு இங்கிலீஷ் மீடியமோ இல்லை தமிழ் மீடியமோ வாங்கினீங்கன்னா 2700 அனுப்பிவிட போறீங்க. ஸோ அந்த நம்பருக்கு, இந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட், அந்த நம்பருக்கு கால்லாம் பண்ணாதீங்க, அவ்வளோதான். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கூகுள் பேவோ இல்லை ஃபோன் பேவோ அனுப்பிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட்டை எங்க அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா 7200400395. அதாவது நான் அமௌண்ட்டை பே பண்ணிட்டேன், உங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த 7200400395 என்ற எண்ணுக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் அனுப்பணும். ஓகேங்களா? என்ற எண்ணுக்கு வந்து என்ன அனுப்பணும்? வாட்ஸ்அப் அனுப்பணும். வாட்ஸ்அப் அனுப்பிட்டீங்கனாலே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து என்ன பண்ணுவோம், உங்களுடைய அட்ரஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்களே வந்து என்ன பண்ணிடுவோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம் புக்கை கொரியரில். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு வழிமுறை தாங்க இருக்குது. ஒன்று இப்படி ஃபில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக கூகுள் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்க்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்களே வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு கொரியர் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா கைஸ்? ஸோ இதுதான் புக்கு வாங்குற பர்ச்சேஸ். ஸோ புக்கோடைய லிங்க் வந்து கரெக்டாக வச்சிருக்கோம். ஸோ எல்லா இண்டெக்ஸ் பேஜுடைய லிங்க்கையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கோம். ஸோ மறக்காம வந்து என்ன பண்ணுங்கன்னு பார்க்குறீங்கன்னா டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும் நம்புறேன். ஸோ புக்கை பர்ச்சேஸ் பண்ணி உங்களுடைய 2022 காவலர் கனவை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுங்க, அழகாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா வந்து வெற்றியை வந்து நம்ம தேடி போக போக தான் வெற்றியும் நம்ம கிட்ட அருகாமையில வந்துகிட்டே இருக்கும். அப்போதான் நமக்கு ஈஸியாகவும் படித்து காவலராக முடியும். ஓகேங்களா? அனைவரும் காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.